மிதுனம் ராசி மிதுனம் லக்னத்தில் பிறந்த அனைவருக்கும் குரு மிதுனம் ராசியிலிருந்து கடகம் ராசிக்குள் நுழையக்கூடிய குருவின் அதிசார பெயர்ச்சியும் உச்சமும் காரணமாக இன்று முதல் அடுத்த 48 நாட்களுக்கு குபேரயோகம் என்று சொல்லக்கூடிய குபேர சக்தியால் பணமழை பொழியும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் எந்தெந்த நிகழ்வுகளில் மாற்றங்கள் ஏற்படுகிறது என்பதை பற்றி சற்று சுருக்கமாக பார்ப்போம். மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு குரு குடும்பஸ்தானம் தனஸ்தானத்திற்குள் ராசிக்கு இரண்டாம் இடத்திற்குள் அதிசாரமாக உச்சம் பெற்று இருப்பதால் நீங்கள் ஆசைப்பட்டு எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பதை விட பண தன வரவுகளும் லாபங்களும் அபரிவிதமாக அதிகரிக்கும். இந்த காலகட்டத்தில் அருமையான பலவிதங்களான சிறப்பு வாய்ந்த நல்லபல வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் நீங்கள் ஆசைப்படுவதை விட மிகவும் அற்புதமாக அருமையாக கைகூடி வருவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் உண்டு. குரு தன்னுடைய உச்சவீடான கடகம் ராசியில் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்தில் பலம் பெற்று பயணித்துக் கொண்டு இருப்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடம் குருவிற்கு அபரிவிதமான நன்மைகளை அள்ளிக் கொடுக்கக்கூடிய இடமாக அமைந்துள்ளது. எனவே மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அரசாங்கத்தால் நடந்தேறக்கூடிய காரியங்கள் அனைத்தும் மிகச் சிறப்பாக சாதகமாக நடந்தேறுவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. புதிய ஒப்பந்தங்களும் ஆர்டர்களும் இந்த நேரத்தில் நீங்கள் ஆசைப்படுவதை விட எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பதை விட அபரிவிதமாக அனுகூலமாக கைகூடி வரும். மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்தில் குரு உச்சம் பெற்று அமர்ந்து கொண்டு தன்னுடைய சுபபார்வைகளால் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்தையும் 10ஆம் இடமான வேலை தொழில் ஜீவனஸ்தானத்தையும் ஆறாம் இடமான ரணம் ருணம் ரோகம் சத்ருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய யோகஸ்தானத்தையும் பார்வையிட்டு பலம் உள்ளதாக மாற்றியமைக்கிறார். எனவே நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பதை விட உங்களுடைய உடல்நல ஆரோக்கிய தொந்தரவுகள் தொல்லைகள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். உங்களுடைய எதிரிகள் கூட நண்பர்களாக மாறி உங்களுக்கு ஆதாயங்களையும் அனுகூல பலன்களையும் அள்ளிக் கொடுப்பார்கள். ஏதேனும் உங்களுக்கு பழைய கடன்களிருந்தால் அவற்றை அடைக்க முடியும். அது மட்டுமில்லாமல் புதிய கடன்கள் வாங்குவதற்கான வாய்ப்புகளும் இருக்காது. குருவின் பார்வை காரணமாக இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற சங்கடங்கள் அலைச்சல்கள் உளைச்சல்கள் வீண்பழிகள் பணிச்சுமைகள் அவமானங்கள் அவப்பெயர்கள் என பலவிதங்களான அஷ்டம பாதிப்புகள் உங்களை விட்டு முழுவதுமாக விலகும். வியாபாரம் மற்றும் தொழில் ரீதியாக அதீதமான முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் கிடைப்பது மட்டுமில்லாமல் பணவரவுகள் லாபத்தின் மூலமாக அதிகரிக்கும். குருவின் சுபபார்வை உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடமான தொழில் ஸ்தானத்திற்கு வலுவாக கிடைப்பதால் நிச்சயமாகவே திடீர் குபேரயோகம் என்று சொல்லக்கூடிய குபேரசக்தியால் பணமழை பொழியும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் தொழில்துறை வியாபாரத்துறை ரீதியான பணிகளில் இருந்து கொண்டிருப்பவர்களுக்கு அற்புதமான பிரம்மாண்டமான அதிரடியான அபரிவிதமான முன்னேற்ற யோகங்களும் வளர்ச்சி வாய்ப்புகளும் லாபங்களும் இனிதாக நிறைந்து கிடைக்கும். இந்த காலகட்டத்தை மிதுனம் ராசிக்காரர்களான நீங்கள் கை நழுவவிடாமல் கனக்கச்சிதமாக செம்மையாக உபயோகப்படுத்திக் கொண்டால் உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவிலான உயர்வு நிலைக்கு கண்டிப்பாக வர முடியும். மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடமான களத்திரஸ்தானத்திற்கும் 10ஆம் இடமான தொழில் ஸ்தானத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய உங்களுக்கு தொழிலாதிபதியாகவும் சப்தமாதிபதியாகவும் இருக்கக்கூடிய குரு உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான வாக்குஸ்தானம் குடும்பஸ்தானம் தனஸ்தானத்திற்குள் அதிசாரமாக உச்சம் பெற்று பயணித்துக் கொண்டிருப்பதால் உங்களுடைய வார்த்தைகள் பலம் உள்ளதாக இருக்கும்.
அதுமட்டுமில்லாமல் பேச்சு திறமை அதிகரிக்கும். உங்களுடைய இனிமையான பேச்சாலேயே பல கடினமான காரியங்களை எளிதாக சாதித்துக் கொள்ள முடியும். பலவிதங்களான சிரமங்கள் சிக்கல்கள் நிறைந்த விஷயங்களை கூட இந்த காலகட்டத்தில் பேசியே தீர்க்க முடியும். உங்களுடைய இல்லத்தில் இருக்கக்கூடிய பல விதங்களான சிரமங்களையும் சிக்கல்களையும் பிரச்சனைகளையும் தீர்த்து நல்லபல அதிர்ஷ்ட யோகங்களை நன்மைகளை மகிழ்ச்சிகளை மன இனிமைகளை அடுக்கடுக்காக தொடர்ச்சியாக உருவாக்கிக் கொள்வதற்கான அற்புதமான அருமையான நல்லபல சந்தர்ப்பங்களும் சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளும் அதிர்ஷ்டயோகங்களும் அபரிவிதமாக மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு கிடைக்கிறது. இல்லத்திற்கு தேவையான சொகுசான ஆடம்பரமான விலை உயர்ந்த பொருள்களை அத்தியாவசியமான பொருள்களை வாங்கி மகிழ்வதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. சுபநிகழ்வுகள் நீங்கள் எதிர்பார்ப்பதை விட அற்புதமாக அருமையாக கைகூடி வரும். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய செலவுகளை காட்டிலும் பணவரவுகள் அதிகமாக இருப்பதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைந்து உள்ளது. பெரும்பான்மையான சிரமங்கள் சிக்கல்கள் குறைந்து மறைந்து அபரிவிதமான நன்மைகளும் முன்னேற்றங்களும் உச்ச குருவால் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய தித்திப்பான தருணமாக இந்த காலகட்டங்கள் மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அமைகிறது. மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த குரு அதிசார உச்சம் பெயர்ச்சி காலகட்டத்தில் இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் மிதுனம் ராசிக்காரர்களுக்கு பல விதங்களான நிகழ்வுகள் அபரிவிதமான அதிர்ஷ்டங்களையும் யோகங்களையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் அமைந்துள்ளன. மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடமான எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய களத்திரஸ்தானத்திற்கும் ராசிக்கு 10ஆம் இடமான தொழில் வேலை ஜீவனஸ்தானம் கர்மஸ்தானத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடியவர் குரு. இப்படிப்பட்ட குரு இந்த தருணத்தில் உங்களுடைய ஜென்மராசியை விட்டு விலகி உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான குடும்பம் வாக்கு தனஸ்தானத்திற்குள் தன்னுடைய உச்சவீட்டில் அதிசாரமாக நுழைந்து உச்சம் பெற்று பயணிப்பது என்பது அதிர்ஷ்டகரமான அமைப்பாகும். தனக்காரரான குரு உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான தனஸ்தானத்திற்குள் அதிசாரமாக உச்சம் பெற்று பயணிப்பது என்பது சிறப்பு வாய்ந்த வரவேற்கத்தக்க அபரிவிதமான அதிர்ஷ்டயோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாகத்தான் அமைந்துள்ளது. குடும்பஸ்தானம் வாக்குஸ்தானம் தனஸ்தானத்தை பலப்படுத்தக்கூடிய குருவின் அமைப்பு காரணமாக மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு எல்லா விதங்களிலும் முன்னேற்ற யோகங்களும் நன்மைகளும் வளர்ச்சி வாய்ப்புகளும் அதீதமாக உங்களை தேடி வரக்கூடிய முதல்தர அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த குரு அதிசார உச்சப்பெயர்ச்சி காலகட்டத்தில் அபரிவிதமாக உங்களை தேடி வருகிறது. மிதுனம் ராசிக்காரர்களான நீங்கள் இந்த மாதிரியான அதிர்ஷ்டயோகங்கள் நிறைந்து கிடைக்கக்கூடிய தருணத்தை தவறவிடாமல் கை நழுவவிடாமல் சிறப்பாக கணக்கச்சிதமாக நன்கு திட்டமிட்டு உபயோகப்படுத்திக் கொண்டால் நீங்கள் எதிர்பார்த்த ஆசைப்பட்டு காத்து கொண்டிருப்பதை விட எல்லா விதமான தாமதங்களும் தடைகளும் சிரமங்களும் சிக்கல்களும் கஷ்டநஷ்டங்களும் நெருக்கடிகளும் உங்களை விட்டு முழுவதுமாக விலகி உங்களுடைய வாழ்க்கையில் அதீதமான முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் இனிதாக நிறைய கைகூடி வருவதற்கான அதிர்ஷ்டங்கள் நிறைந்து கிடைப்பதற்கான சந்தர்ப்பங்கள் இந்த தருணத்தில் நிச்சயமாகவே மிதுனம் ராசிக்காரர்களான உங்களை தேடி வருகிறது.
மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் குரு அதிசாரமாக உச்சம் பெறுகிறார். குரு உச்சம் பெறுவதால் இந்த தருணங்களில் நீங்கள் ஆசைப்பட்டு எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய பிரம்மாண்டமான அதிரடியான மாறுதல்களும் முன்னேற்றங்களும் வளர்ச்சியோகங்களும் நன்மைகளும் நிச்சயமாகவே மிகச் சிறப்பாக உங்களை தேடி வருவதற்கான நல்லபல நிகழ்வுகளும் சாத்தியக்கூறுகளும் வாய்ப்புகளும் எல்லாவிதமான விஷயங்களிலும் இனிதாக நிறைய கிடைக்கிறது. மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுடைய ஜென்மராசியிலோ ராசிக்கு 8ஆம் இடமான அஷ்டமஸ்தானத்திலோ பயணித்துக் கொண்டிருப்பது என்பது சாதகமற்ற அமைப்பு என்றாலும் கூட மற்ற எல்லா கிரகங்களும் தோஷத்தை நிவர்த்தி செய்யக்கூடிய விதத்தில் சாதகமான அமைப்பில் பயணித்தால் மட்டுமே நற்பலன்களை அள்ளிக் கொடுக்கும். குரு தோஷமில்லாத கிரகமாக இருப்பதால் ஜென்மராசி அஷ்டமஸ்தானம் போன்ற இடங்களில் பயணித்தாலும் கூட மிக பெரிய அளவிலான யோக பலன்களையும் நன்மைகளையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் நிச்சயமாக அள்ளிக் கொடுப்பார். குரு மட்டும்தான் தன்னுடைய ஆதிக்கத்தையும் ஆளுமையும் குடும்பத்திலிருந்து வியாபாரம் தொழில் கலைத்துறை கல்வி அரசியல் துறை விவசாயம் விளையாட்டு என எல்லாவற்றிலும் ஆதிக்கத்தை அபரிவிதமாக செலுத்தக்கூடிய அருமையான அற்புதமான கிரகமாக திகழ்கிறார். குரு மிகவும் பலமாக அதீதமான மாறுதல்களை இந்த தருணத்தில் உருவாக்கிக் கொடுக்கக்கூடிய அமைப்பில் அதிசாரமாக உச்சம் பெறுகிறார். எனவே இன்று முதல் அடுத்து வரக்கூடிய 48 நாட்களுக்கு ஒரு மண்டலத்திற்கு அற்புதமான அருமையான சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளையும் நல்லபல சந்தர்ப்பங்களையும் யோகங்களையும் அதிர்ஷ்டங்களையும் பலமாக அள்ளிக் கொடுக்கிறார். குரு என்றால் அறிவு ஞானம் அபரிவிதமான வளர்ச்சி என்று சொல்லக்கூடிய நிலைகள் அனைத்தையும் உருவாக்கி கொடுக்கக்கூடிய ஆற்றல் பெற்றவராக குரு திகழ்கிறார். குரு அதிசாரமாக உச்சம் பெறுவதால் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய சிறிதளவான முயற்சி கூட பிரம்மாண்டமான அதிக அளவிலான நல்லபல சந்தர்ப்பங்களையும் சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளையும் உருவாக்கி கொடுத்து குபேரயோகம் கிடைத்து பணமழை பொழியும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் பன்மடங்கு அதிக அளவிலான லாபங்களை அள்ளிக் கொடுப்பதற்கான அற்புதமான வாய்ப்புகள் உண்டு. குரு ஆட்சி பலம் பெறுவதை விட அற்புதமான சிறப்பு வாய்ந்த நன்மைகளை உச்சபலம் பெறும்போது அள்ளிக் கொடுப்பார். எனவே சிரமங்கள் சிக்கல்கள் தயக்கங்கள் தடைகள் தாமதங்கள் என எதுவுமே இல்லாமல் பல பணிகளை கனக்கச்சிதமாக செம்மையாக வெற்றிகரமாக செய்து முடிக்கக்கூடிய அற்புதமான ஆற்றல்களும் அதிர்ஷ்டங்களும் வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயமாகவே மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கிறார் குரு. குரு உச்சம் பெறுவது மற்ற கிரகங்களின் உச்சத்தை விட சிறப்பு வாய்ந்த வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் நல்லபல நன்மைகளையும் அள்ளிக் கொடுக்கும். 12 ஆண்டுகளுக்கு பிறகு பலமாக குரு அதிசாரமாக உச்சம் பெறுவது அதிர்ஷ்டம். குரு மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு நீச்சம் பெறுவதை விட உச்சம் பெறுவது என்பது அபரிவிதமான யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய வரவேற்கத்தக்க மிகச்சிறந்த அமைப்பாக கருதப்படுகிறது. மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு குருவை பொறுத்தமட்டில் 9 கிரகங்களிலேயே முழு சுபகிரகமாகவும் பகைகிரகங்களே இல்லாத கிரகமாகவும் திகழ்கிறார். இப்படிப்பட்ட குரு இந்த குரு அதிசார உச்சபெயர்ச்சி காலகட்டத்தில் அபரிவிதமான பலம் பெற்று உச்சநிலைக்கு செல்வதால் உறுதியாகவே உங்களுக்கு குபேரயோகம் என்று சொல்லக்கூடிய பணமழை பொழியக்கூடிய விதத்தில் அற்புதமான அருமையான சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கிறது.
குரு உச்சம் பெற்று பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த தருணங்கள் என்பது 12 ஆண்டுகளுக்குப் பிறகு அதிசாரமாக குரு உச்சம் பெறக்கூடிய நிகழ்வால் திடீர் குபேரயோகம் கிடைத்து பணமழை பொழியும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் நல்லபல வாய்ப்புகளும் சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களும் அபரிவிதமாக கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் கண்டிப்பாக மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு உண்டு. தோஷமில்லாத கிரகமாக இருக்கக்கூடிய குரு நவக்கிரகங்களிலேயே பகைகிரகங்களே இல்லாத கிரகமாகவும் முழு சுபகிரகமாகவும் திகழ்கிறார். குரு பார்க்கின் கோடி தோஷங்கள் விலகும், கோடி நன்மைகளும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் கிடைக்குமென்று சொல்லக்கூடிய விதத்தில் குருவின் சுபபார்வைகள் உங்களுடைய ராசிக்கு பல இடங்களில் பதியும்போது நீங்கள் ஆசைப்பட்டு எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பதை விட அபரிவிதமான பிரம்மாண்டமான அதிரடியான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உங்களை தேடி வருவதற்கான அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் உறுதியாகவே உண்டு. நவக்கிரகங்களும் குருவை நட்புகிரகமாகதான் அல்லது சமகிரகமாகதான் பார்க்கின்றன என்பது குருவிற்கு கூடுதல் சிறப்பு வாய்ந்த ஒன்றாக அமைகிறது. குரு உச்சம் பெற்ற நிலையில் மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு பல இடங்களை பார்வையால் பலப்படுத்துகிறார். எனவே குரு சாதகமாக இருந்தாலும் சாதகமில்லாத சூழ்நிலைகளிலிருந்தாலும் கவலைப்பட வேண்டிய அவசியமில்லை. ஏனெனில் உச்சம் பெற்ற குருவின் பார்வை பல இடங்களை பலப்படுத்துவதால் நிச்சயமாகவே இந்த காலகட்டத்தில் மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு பணவரவுகள் அதிகரித்து பொருளாதார ரீதியான முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் அதிகரிக்கக்கூடிய விதத்தில் நல்லபல சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் இந்த காலகட்டத்தில் மிதுனம் ராசிக்காரர்களான உங்களை தேடி வரும். குரு சாதகமாக இருந்து கொண்டிருக்கின்ற தருணங்களில் குபேரயோகம் என்று சொல்லக்கூடிய விதத்தில் பணமழை பொழியும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் நேர்கதியில் வந்து சேர்வதற்கான சாத்தியக்கூறுகள் மிகவும் பலமாக அதீதமாக உண்டு. நவக்கிரகங்களில் எந்த கிரகமாக இருந்தாலும் அந்த கிரகத்தின் நகர்வும் பெயர்ச்சியும் முக்கியமான ஒன்றாக கருதப்படுவதை விட குருவின் சிறிதளவான நகர்வு கூட மிகவும் நுணுக்கமாகவும் நுட்பமாகவும் கவனமாகவும் பார்க்கப்பட வேண்டிய ஒன்றாக இருக்கிறது. ஏனெனில் நவக்கிரகங்களிலேயே குரு மட்டும்தான் வானியல் அரசன், நவக்கிரகங்களின் தலைவன், தனக்காரகன் என பல சிறப்பான விதங்களில் தன்னுடைய ஆதிக்கத்தை செலுத்துகிறார். குரு மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு 2, 5, 9, 11 ஆகிய இடங்களில் பயணிக்கும்போது அதீதமான யோக பலன்களையும் நன்மைகளையும் அதிர்ஷ்டங்களையும் அள்ளிக் கொடுப்பார். நேர்வழியில் செல்வ செழிப்புகள் என்பது உங்களை தானாக தேடி வரும். உங்களுடைய வாழ்க்கை அப்படியே தலைகீழாக மாறி மிகச் சிறப்பாக அமையும். நன்மைகளையும் தீமைகளையும் கலந்த அமைப்பாக உங்களுடைய ராசிக்கு 3, 6, 10, 12 ஆகிய இடங்களில் பயணிக்கும்போது குரு ஏற்படுத்துவார். மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு 4, 7 ஆகிய இடங்களில் குரு பயணிக்கும்போது நடுநிலையான பலன்களை அள்ளிக் கொடுப்பார். குரு கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளை கை நழுவவிடாமல் இந்த தருணத்தை மிதுனம் ராசிக்காரர்களான நீங்கள் சிறப்பாக உபயோகப்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த காலகட்டத்தை மேலும் அதிக அளவில் சாதகமாக மகிழ்ச்சிகரமாக மாற்றிக்கொள்ள முழுமுதற் கடவுள் விநாயக பெருமானை வழிபடுங்கள்.